நானே ஒரு மாடு வாங்கி ஏமாந்தேன். அப்போ நானும் தான் ஒரு மாடு வாங்க, உங்களுக்கே தெரியும்.
தெரியும் தெரியுங்க.
சந்தையில் அறுபத்தையாயிரத்துக்கு ஒரு கிடாரி வாங்கினோம்.
ம்
எல்லாம் பார்த்து எல்லாம் செக் பண்ணி கேரண்டியாக நாலு கிட்ட தான் வாங்கினோம். கடைசியில் பார்த்தா கர்ப்பப்பை இல்லை. சரி மாட்டுக்காரன் கொடுங்க நான் மாற்றி தரேன்னு சொன்னேன். சரி நாலு மேலே நம்பிக்கையில் அந்த கண்ணுக்குட்டி கொடுத்தேன். அவ்வளோதான் சோகா. நான் கொடுத்துட்டு அரை மணி நேரம் ஓடி போயிட்டேன். அப்போ எனக்கு அறுபத்தையாயிரம் போச்சு. இந்த காசு பணம் உள்ள காசு கொஞ்சம் வச்சுருக்கவங்க, இல்லை பண்ண புதுசாக ஆரம்பிக்கிறவங்க, இல்லை என்கிட்ட தீவனம் இருக்குது, தண்ணி வசதி இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை இருக்கிறவங்க இந்த வெயில் காலத்தில் மாடு வாங்கிக்கலாம்.
மாடு வாங்கிக்கலாம்.
இந்த காலத்தில் இப்போ வெயில் காலத்தில் மாடு வாங்கி நிறுத்தினோம்னா நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டாட்ட முன்னாலே வாங்கிக்கலாம்.
ம் உங்ககிட்ட கேட்கலான்னு இருந்தேன். நீங்க ஏன் வத்தக்கரவை வாங்கி தர மாட்டேங்கிறீங்க?
ஏன் வத்தக்கறவை எப்படின்னாங்க, வத்தக்கறவை ஒரு லாட்ரி சீட் ஆட்டம்.
ம்
நமக்கு மாட்டினா லக்கு, இல்லைன்னா கசை குப்பையில் போடுறது தான். இல்லை என்ன சொன்னாலும் நானும் நூறு பேர்த்த திருப்திப்படுத்த முடியாது.
ஆளுகிட்ட.
ஒன்று ரெண்டு தப்பு நடக்கும், அது யாரும் இது பண்ண முடியாது.
ஆ
நம்ம ஒரு கெஸ்ஸிங்கெல்லாம்.
Welcome to Tamil Singam channel.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்ங்க.
இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி போயிட்டு இருக்கு சந்தையில?
இன்னும் இந்த வாரம் சந்தையெல்லாம் நிலவரம் கம்மிங்க. பால் மாட்டு சந்தையே பார்த்தீங்களா, மாடு போன வாரம் ஃபுல்லாக வந்துச்சு. இந்த வாரம் மாடு க கம்மியாக வந்துச்சு. ஆனால் விற்பனை ரொம்ப கம்மி, விற்பனை ரொம்ப கம்மியாக இருக்குது. வெயில் காலம்னால வந்து மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. ரேட் ரொம்ப கம்மியாயிருச்சு.
சரிங்க. இப்போ வெயில் காலத்துல வாங்குறது எப்படி ரேட் டெட் சீப்பிள் இருக்குங்களா?
டெட் சீப்புன்னு சொல்ல முடியாது, கலெக்ஷன் நிறைய வருது, ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
ம் ரேட் கம்மியா இருக்கு.
ரேட்டு கம்மியாக இருக்குது. இப்போ இந்த காசு பணம் உள்ள காசு கொஞ்சம் வச்சுருக்கவங்க, இல்லை பண்ண புதுசாக ஆரம்பிக்கிறவங்க, இல்லை என்கிட்ட தீவனம் இருக்குது, தண்ணி வசதி இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை இருக்கிறவங்க இந்த வெயில் காலத்தில் மாடு வாங்கிக்கலாம்.
மாடு வாங்கிக்கலாம்.
இந்த காலத்தில் இப்போ வெயில் காலத்தில் மாடு வாங்கி நிறுத்தினோம்னா நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டாட்ட முன்னாலே வாங்கிக்கலாம்.
ம்
இப்போ மழை பெஞ்சா எல்லாம் வந்து தண்ணியெல்லாம் வந்த முற்பாடு வாங்கும்போது கொஞ்சம் கிராக்கி ஏறும். இப்போ இப்போ கொஞ்சம் நிறைய இருக்கு மேலே வாங்கிக்கலாம்.
சரிங்க. சரி ஓகேண்ணா. இப்போ வந்து நீங்க கருங்கல்பாளையத்துல கான்டாக்ட் பண்ணா கண்ணு மாடு பிளஸ் பால் மாடு வாங்கி தந்துருக்கீங்க
ஆ இப்போ நீங்கள் எனக்கு மாடு வாங்குறவங்க எனக்கு ஃபோன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கா எப்படி சொல்கிறது, கண்ணு மாடு வாங்கி கொடுக்கலாம், சென மாடு வாங்கி கொடுக்கலாம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணையில் பண்ணையிலே மாடு எடுக்கலாம். நம்ம அளவு பட்ஜெட்லேருந்து ஹைப்ரிடு பட்ஜெட் முடிய எடுக்கலாம்.
பண்ணையிலே. இப்போ அதிகமா பால் திறன் கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா எப்படிங்க, பண்ணையில எடுக்கிறது பெஸ்ட்டா இல்ல சந்தையில எடுக்கிறது பெஸ்ட்டா?
பண்ணை சந்தை எல்லாம் ஒன்று தாங்க. பண்ணைங்கிறது அங்கே வந்து வியாபாரிக ஹைப்ரிடு மாடுலேருந்து வச்சுருப்பாங்க. அது போக வந்து மாடு ஊர்க்காட்டில் வாங்கி அவங்க வீட்டில் வச்சுருப்பாங்க. நம்ம அவங்க வீட்டிலே போய் பொறுமையாக பார்த்து எடுத்து வரலாம்.
ம்
அப்புறம் மீதி சந்தையிலேயும் நம்ம பார்த்து எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ம் இப்போ நீங்கள் பண்ணையில் போய் எடுக்க மேலே பார்த்தீங்களா, ஒரு மாடு வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் விலை பேசுகிறாங்கன்னா, அடுத்து அந்த மாடு அதே மாடு இங்கே ஈரோடு வருதுன்னா எச்சு விற்கும், கம்மியும் விற்கும்.
சந்தையிலேயே பார்த்து கூட எடுத்துக்கலாம்.
சந்தை நிலவரம் சொல்ல முடியாது. நீங்கள் அங்கே ஒன்று இருபதுக்கு பேசின மாடு சந்தையில் வந்து அங்கே ஒன்று முப்பது ஒன்று நாற்பது கூட விற்கும்.
சரிங்க.
கிராய்க்கு அதிகமாக இருந்தால். கிராய்க்கு இல்லைன்னா இங்கே ஒன்று இருபது கேட்ட மாடு இங்கே ஒரு லட்ச ரூபாய்க்கு தான் போகும். அதான் சொல்லுவேன், இன்னும் சந்தை வந்து கடலாட்டம். எத்தனை மாடுனாலும் நம்ம செலெக்ஷனுக்கு நம்ம பார்க்கலாம், எடுக்கலாம், பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி எடுக்கலாம். பண்ணையில் வந்து டாப் குவாலிட்டியான மாடுக பொறுமையாக பார்த்து எடுக்கணும். அஞ்சு பத்து எச்சு முச்சு இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கலாம்னா நம்ம பண்ணையில் பார்த்து எடுத்துக்கலாம்.
ஆ சரிங்க. இப்போ பால் மாடுகள் வேணாலும் கண்ணு மாடுகள் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ பார்த்து பண்ணிக்கலாங்க.
அது போக இன்னொன்று உங்ககிட்ட கேட்கலான்னு இருந்தேன், நீங்க ஏன் வட்டக்கரை வாங்கி தர மாட்டேங்கிறீங்க?
ஏன் வத்தக்கறவை எப்படின்னாங்க, வத்தக்கறவை ஒரு லாட்ரி சீட்டாட்டம்.
ம்
நமக்கு மாட்டினா லக்கு, இல்லைன்னா கசை குப்பையில் போடுறதுதான் வத்தக்கறவை. நாம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இது. இப்போ நான் என்ன சொன்னால் வத்தக்கறவை வாங்குகிறோம், நான் வந்து இப்போ நான் வாங்கி கொடுக்குறேன். வந்து இது ஒரு மூணு கறக்கும் அஞ்சு கறக்குன்னு கறந்துருச்சுன்னா சந்தோஷம். கறக்கலைன்னு யாரை கேட்பாங்க? என்னை தான் கேட்பாங்க. மாடு விற்றவங்களே கேட்க போகிறாங்க.
ஆமாம்.
அது வந்து செனை பிடிக்கல போனது வந்தது தான் வரும்.
சரி
நாம செனை பிடிக்கல போனது வந்தது தான் வரும். அப்போ இங்கே மேலே வந்து நாம் போயிட்டு செனை பிடிக்கல பண்ணால் நாளைக்கு பெருசாக ஒன்று வெட்டு கணக்கு தான், வெட்டுக்கு போகுதா போகலையான்னு தெரியாது. அதனால் வந்து வத்தக்கறவுக்கு நம்ம மேக்ஸிமம் ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல.
சரி சரி ஓகேண்ணா. அது போக வந்து வளர்ப்பு கிடாரி கன்றுகள் வந்து வீடியோ பண்ணியிருந்தீங்க, உங்க சேனல்ல பார்த்தோம்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆ
இப்போ பால் மாடுகள் கண்ணு மாடுகள் போக இப்போ வளர்ப்பு கிடாரிகளும் பண்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
அது எப்படி என்ன மாதிரி ரேட் காஸ்ட்ல இருந்து வரும்?
நம்மளது பட்ஜெட்டு பட்ஜெட்டுங்கிறது இல்லைங்க. நம்ம சந்தை நிலவரத்துல நம்ம கம்மியாக தான் பண்ணுறோம். விலைக்கும் கம்மியாக கிடைச்சா வாங்குறோம். இப்போ நான் இன்னைக்கு சந்தைக்கே வரேன், எனக்கு விலைக்கு கம்மியாக ஒரு கன்று கிடைக்கிது, நல்ல ப்ரீடாக கிடைக்குதுன்னா கொண்டு வந்து வாங்கி விற்பேன்.
ம்
நமக்கு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் லாபம் கிடைச்சா போதும்னு விற்போம். அது ப்ரீடு நல்லா இருக்கும். அது விற்கிறதுக்காக இல்லை, நம்ம வாங்கினா உடனே விற்கணும், இல்லைன்னா நான் தான் வச்சு மேய்ச்சிக்கிட்டு இருக்கணும்.
சரி.
அதனால் வந்து தெளிவான பொருளாக இருந்தால் டப்புன்னு விற்கிற மாதிரி இருந்தால் தான் வாங்குவேன், இல்லைன்னா வாங்க மாட்டோம்.
ஆ அது போக ஃபார்ம்ல வந்து நல்ல குவாலிட்டியான கிடாரிகள் வேணாலும் உங்களை வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
அது
நம்ம நம்ம வெளியே பண்ணைக்கு போகிறோம், பெரிய பெரிய கன்றுங்கள்லாம் இரு, மாடுக கன்றுங்கள்லாம் இருக்குது, ஹைப்ரிடு கன்றுகளும் இருக்குது, மாடுகளும் இருக்குது. இன்றைக்கி லட்ச ரூபாயிலேருந்து ஒன்றரை லட்சம், ரெண்டு லட்சம், அஞ்சு லட்ச ரூபா முடியும் மாடு இருக்குது.
ம்
அது வாங்கிக்கலாம். கன்றுக்குட்டிகளும் அதுக்கு தகுந்த கன்றுக்குட்டிகளும் இப்போ நமக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாலு லட்சம் அஞ்சு லட்ச ரூபாய்க்கெல்லாம் கன்றுக்குட்டி வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறாங்க.
சரிங்க
ஒரு கன்று அஞ்சு லட்ச ரூபாய்க்கெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிருக்காங்க. அதனால கன்றுகளும் பல விதத்தில் இருக்குது. அதனால நம்ம பார்த்து எடுக்கிற பொறுத்து இருக்கு.
சரிண்ணா.
எல்லாமே இருக்குங்க. நமக்கு வந்து ஜோப்பில் நூறுரூவா இருந்தால் நூறுரூவாய்க்கு தகுந்த மாதிரி சாப்பிட்லாம், ஐநூறுரூவா இருந்தால் ஐநூறுரூவாய்க்கு தகுந்த மாதிரி சாப்பிட்லாம். அதாட்டம் மாடு கன்றுகளும் பல பட்ஜெட்டில் இருக்குது. எப்படி வேணால் நம்மகிட்ட எடுத்துக்கலாம்.
சரி, இப்போ வந்து வர முடியாத சுச்சுவேஷனுக்கு உங்களை கான்டாக்ட் பண்ணவா வாட்ஸ்அப்ல இது போட்டோ அனுப்பிச்சிட்டு அந்த மாதிரி பண்ணுவீங்களா?
நான் வாட்ஸ்அப்பில் வீடியோவோ ஃபோட்டோவோ சந்தைக்குள்ளே எடுத்து அனுப்ப மாட்டேன்.
இல்லை சந்தை இல்லைங்க, கிடாரி கண்ணு இல்லை.
கெடாரிக்குன்னு என்கிட்ட இருந்தால் மட்டும்தான் அனுப்புவேன்.
ம்
சும்மா போயிட்டு எங்க சந்தையில் எனக்கு இந்த மாட்டை வீடியோ எடுத்து அனுப்புங்க, இந்த கண்ணுக்குட்டி வீடியோ எடுத்து அனுப்புங்க, உங்களை பணம் போடுறேன், அந்த பஞ்சாயத்துக்கு நமக்கு ஆகாது.
சரி.
கூட்டத்துக்குள்ள ஏதாவது வீடியோ எடுத்தாலும் வெயிலில் எதிர் வெயிலில் முன்ன பொண்ணா இருக்கும். நான் இங்கே மண்டை காஞ்சி நான் வெயிலில் வாட்ஸ்அப் எடுத்து அனுப்பிச்சி விடுவேன். அவங்க சும்மா நோவாமல் நெகிழ் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
ஆ
அவங்க பார்த்துட்டு ஆனால் ஒரு முப்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்களோ, இருபத்தையாயிரம் சொல்கிறாங்களோ, இருபதாயிரம் சொல்கிறாங்கன்னு சொன்னால் கூட ஓ எச்சு கிச்சு சொல்லுவாங்களான்னு அவங்களுக்கு நம்ம மேலே ஒரு சந்தேகம் வரும்.
ம்
அவங்க இன்னும் ஒருத்தருங்க நாலு பேர் சொல்லிட்டு அந்த வாட்ஸ்அப் வீடியோ அப்ளை பண்ணுவாங்க. அப்போ இங்கே மேலே ஒரு ஆள் போல் ஒரு ஆள் இருந்தாலும் இது இவ்வளோனா வாங்கலாம் அவ்வளோதானா, அவங்க நல்லா பெரிய ஜீனியர்ஸாட்ட உக்காந்த இடத்துல கணிப்பாங்க.
சரி
அப்புறம் பார்த்தா அப்புறம் இல்லைங்க இன்னும் கொஞ்சம் பார்க்கலாம்பாங்க, வேற பார்த்து சொல்லாமா, அது நமக்கு டைம் வேஸ்ட்டு.
குழப்பத்த வேலை.
ஆ
அவங்க அவங்க தேவைன்னா நேரில் வந்துடணும், பார்த்து வாங்கிக்கணும். நாம என்கிட்ட இருக்கிறது நான் என் வீட்டில் ஒரு தாட்டிக்கும் ரெண்டு வீடியோ கூட நான் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம். சந்தைக்குள்ள அந்த மாடாவது இதாவது வீடியோ பார்த்து வாங்குறது வேஸ்ட்டு, உங்களுக்கு தான் நல்லது.
பெஸ்ட்டு.
நேரில் வந்து பார்த்து வாங்கினா உங்களுக்கு உங்கள் காசு மிச்சம்.
இல்லை, சில பேர் வந்து லாங்கில் இருக்கவங்க வ வர முடியாத சூழ்நிலைக்கு.
இது வந்து தான் ஆகணும். நல்லது கெட்டதுன்னா போய் தான் நான் வரோம். நீங்கள் ஒரு முதல் போட்டு ஒரு பொருள் வாங்குறோன்னு வந்து தான் ஆகணும். வராமல் எந்த இடத்துல ஒரு பொருள் வாங்க முடியும்? வராமல் இப்போ ஃபோட்டோ பார்த்து வாங்கியோ இல்லை வீடியோ இப்போ வீடியோவில் மாட்டை பார்த்து ஒரு பால் மாட்டை வீடியோ பார்த்து வாங்கியோ வாங்கி போ போனீங்கன்னா நாளைக்கு அந்த மாடு காம்பு சோட சோடையா இல்லை மாடு கால் தாங்குதா இல்லை கா மா அந்த சுண்டுகால் மாடா இல்லை எப்படி தெரியும் வீடியோவில் தெளிவாக பார்த்து எடுத்தால் மட்டும்தான் உங்கள் காசு மிச்சம்.
ம் சரி,
வர்றதுக்கு சோம்பேறி பட்டுக்கிட்டு பார்த்தோம்னா காசு போயிடுச்சுன்னா யாரையும் கேட்க முடியாது.
யாரையும் கேட்க முடியாது.
மாடு உங்கள் இடத்துக்கு வந்து இறங்கிட்டு போயிடுச்சுன்னா அப்போ திரும்பி என்ன பண்ணுவீங்க? ஒன்றும் பண்ண மாட்டுக்காரங்க பண்ணால் அதெல்லாம் சரி நீங்கள் பார்த்து தானே வாங்குறீங்கம்பாங்க. அப்படியே பிளேட்டு மாறும். அதெல்லாம் ஆகாது. முடிஞ்சவங்க நேரில் வந்து பாருங்க.
நேரில்
நம்பிக்கையாக இருந்தால் நம்ம நான் இப்போ நான் இருக்கிறேன்னா என் வீட்டில் இருக்கிற கண்ணுக்குட்டி நான் அனுப்புவேன், வீடியோ எடுத்து அனுப்பலாம். அதுவுமே வீடியோவில் ஒரு நல்ல பொருள் சுமாராக தான் வீடியோவுக்கு தெரியும். ஒரு சின்னதாக கூட பெருசாக தெரியும், பெருசாக சின்னதாக தெரியும். அது ஒரு ஒவ்வொருத்தர் இதை பொறுத்து ஒவ்வொருத்தர் இப்போ
அது வீடியோ எடுக்கிற ட்ரிக்லயே மாத்தி எடுத்துக்கலாம்.
ஜூம் பண்ணி கூட எடுக்கலாம், இல்லை என்ன என்ன வேணால் பண்ணலாம். அது ஒவ்வொருத்தரோட ஒவ்வொருத்தரோட இது. சும்மா ஜூம் பண்ணி வீடியோ எடுக்கிற வேற, நார்மலாக வீடியோ எடுக்கிற வேற. அது ஒவ்வொரு பொருள் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
சரி
நம்ம அந்த இதுக்கே போகிறதில்லை. நம்மகிட்ட இருக்கிறத நான் வந்து இப்போ எப்படி சொல்கிறது, நான் எக்ஸாமுக்கு போகிற மாதிரி ஒரு கண்ணுக்குட்டி வாங்கணும்னா பரீட்சை எழுதுனா தம்பி நீ எழுதுறதே தெரியும் நீ பாசுன்னு சொல்லி நம்மளை தாட்டி விடுற மாதிரி தான் நம்ம கண்ணுக்குட்டி வாங்கி விற்போம்.
சரி சரி
சும்மா வாங்கி வச்சு போட்டு விலை கம்மியாக வாங்கி வச்சு போட்டு ரிசல்ட் எப்போடா வரும்னு சொல்லிட்டு நம்ம கண்ணுக்குட்டி பார்த்துக்கிட்டு விற்கமா விற்காதான்னு மாசக்கணக்கில் பார்க்குற வேலை நமக்காக.
சரி.
இன்னைக்கு வாங்கினா ரெண்டு நாளில் கண்ணு போயிடணும். வீடியோ போட்டாச்சு போடலன்னா நம்ம என்னோட வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வச்சாலே ஓடும் என்ன.
ஓ
அதனால அந்த அளவுக்கு தரமாக தான் நம்ம எடுப்போம், விற்போம்.
சரி, ஓகேண்ணா. இப்போ கிடாரி கன்றுகள், பால் மாடுகள், கண்ணு மாடுகள் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க.
இப்போ பெரிய பெரிய குவாலிட்டியா இருபத்தஞ்சு லிட்டரு முப்பது லிட்டரு அந்த மாதிரி கறக்கிற மாதிரி இருந்ததுனாலும் நேரடியாக பண்ணைக்கே கூட்டிட்டு போய் வாங்கி தருவீங்களா?
ம் எல்லாமே இருக்குதுங்க, எல்லாமே இருக்குது. நீங்கள் லட்ச ரூபாய்க்கு வாங்கினாலும் இருக்குது, லட்சத்துக்கு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு மாடு வேணுனாலும் நான் ப்ரீடில் எடுத்து தரேன். பஞ்சாப் ப்ரீட்லேருந்து என்ன ப்ரீடு வேணுமோ எடுத்து தரேன், எல்லாமே இருக்குது.
சரி சரி. அப்ப எருமை கன்றுகள் பண்ணிட்டு இருந்தீங்க, அதுவும் பண்ணிட்டு இருக்கீங்களா?
எருமைக்குன்னு சிலர் விரும்புறதில்ல, சில பேர் தான் கேட்குறாங்க, சில பேர் கேட்கறதில்ல.
விரும்புறது இல்லை.
அதனால் அது மேக்சிமம் அது இப்போ பத்து பத்து இதில் ஒருத்தர் தான் வாங்குறாங்க, எல்லாரும் வாங்குறதில்ல.
சரி சரி
அதனால அது பெருசாக முக்கியத்துவம் எருமைக்கு யாரும் அவ்வளோ கொடுக்கறதில்ல.
சரி.
பால் மாட்டுக்கும் எருமை மாட்டுக்குமே பார்த்தீங்கன்னா வித்தியாசம் பார்த்தீங்கன்னா எருமை வாங்குறவங்க தான் கம்மி, மாடு வாங்குறது அதிகம். அதனால வந்து எருமைக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல.
ம்
இப்போ நம்மளும் வாங்கி வச்சா நமக்கு முதல் போட்டு வாங்கி வச்சு போட்டு விற்குமா விற்காதான்னு பார்த்துக்கிட்டு இருக்கணும்.
பார்த்துட்டு இருக்கேன். சரி, ஓகே. அப்ப எந்த மா விதமான மாடுகள் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
எது எப்படி வேணாலும் வாங்கு. தயவுசெய்து இந்த வெட்டு மாடு இந்த வத்தக்கார மாடு மட்டும் என்கிட்ட கேட்காதீங்க, வேண்டாம்.
ம். கான்டாக்ட் பண்ணவே வேண்டாம். சரி ஓகே, நான் அப்படியே உங்க நம்பர் ஒரு தடவை சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கிட்டோம்.
ஏன்னா மொபைல் நம்பர் தொண்ணூத்தாறு தொண்ணூத்தெட்டுங்க ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு பதினேழுங்க. இன்னொரு நம்பரு தொண்ணூத்தாறு தொண்ணூத்தெட்டு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு இருபத்தேழுங்க.
சரிங்க,
ம் அப்படி நம்ம உங்கள் சேனல்லையும் பாருங்கள். அப்படி இல்லாத பட்சத்துக்கு என்னோட சேனலும் இருக்குது, ஈரோடு மணிகண்டன் யூடியூப் சேனலும் இருக்குது.
ஈரோடு.
அதில் பார்த்தீங்கனாலும் எல்லாம் நம்மளோட இது எல்லாமே வரும், பாருங்க.
சரி ஓகேண்ணா, எனக்கு இன்னொரு சந்தேகம்.
ஆ ம் ம்
இப்போ வந்து நீங்க எத்தனை வருஷமா இங்க சந்தை லைன்ல மாடு வாங்கி கொடுத்துட்டு இருக்கீங்க?
நான் இப்போ வந்து அஞ்சு அஞ்சு வருஷம் ஆச்சுங்க.
சரிங்க.
ஆமாம், அஞ்சு வருஷமா தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம பண்ணுறோம், எல்லா இதுவும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ
அது போக வந்து நம்ம சந்தை ஃபீல்டுக்குள்ளே இருந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷமா இருக்கும். ஒன்று சின்ன பையன்ல இருந்து இருக்கிறோம்.
உள்ள இருக்கீங்க. இப்போ வந்து நிறைய பேர் வாங்கி கொடுக்குற மாடுகள் வந்து ஃபால்ட் அதிகமா வர்ற மாதிரி கமெண்ட் பண்றாங்க. நம்மளுக்கு இவர்கிட்ட வாங்கினாங்க, உங்களை சொல்லல, நம்மளுக்கு தெரிஞ்சு வேற ஆளுகிட்ட.
ம் இல்லை, என்ன சொன்னாலும் நானும் நூறு பேர்த்த திருப்திப்படுத்த முடியாது. ஒன்று ரெண்டு தப்பு நடக்கும், அது யாரும் இது பண்ண முடியாது.
ஆ
நம்ம ஒரு கெஸ்ஸிங்கெல்லாம் ஒன்று நூறு பேர்த்துக்கு வாங்கினா அது ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் இல்லை ஒரு பத்து பேருனா வருதுன்னு வச்சுங்க, வரத்தான் செய்யும். அது யாரும் மாட்டுக்குள்ளே பூந்து பண்ணுறதில்ல. போய் மாடு வாங்கிட்டு போய் ஒரு வாரம் ஒரு மாதம் கழிச்சு உடம்பு தெரியல பிடிக்கலனாலும் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ மாடு கஸ்டமர் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் மாடு வாங்கி கொடுத்து தான் மாடு இப்படி ஆகி போச்சுன்னு சொல்கிறாங்கன்னா, வாங்கி கொடுத்தது தான் நம்ம மாடு யாருக்கிட்ட முழு காசு யாருக்கிட்ட போகுது?
ம்
மாட்டுக்காரங்கிட்ட. மாட்டுக்காரர் யாருன்னு தெரியாது மாடு அவங்க. அதனால அவங்க அவங்க மூணாவது ஆளாக போயிடுறாங்க. ஃபர்ஸ்ட்டில் நம்ம நிற்கிறோம், நம்ம தான் தெரிகிறோம்.
நம்ம தான்
அதனால முடிஞ்சாலும் நம்ம தெளிவான மாடு வாங்கி கொடுக்குறேன். அப்படி தவறும் பட்சத்தில் ஏதோ ஒன்றுன்னா மாட்டை மாற்றி கொடுக்குறதுக்கு ஏற்பாடு என்னமோ நம்ம பண்ணிடுவோம்.
ஆ
அதனால தான் எப்பயுமே வந்து தெரிஞ்ச ஆளுகிட்ட நான் மாடு வியாபாரம் பண்ணுவேன். ஏதோ ஒன்று அப்போ உரிமையோட கேட்க முடியும், மாட்டை கொடுக்க முடியும். இந்த வாரம் கூட ஈரோட்டில் ஒரு பையனுக்கு மாடு வாங்கி கொடுத்தா மாடு கொஞ்சம் பால் கம்மியாச்சு. இந்த வாரம் கொண்டு வர தம்பின்னு சொல்லி இந்த வாரம் மாற்றி கொடுத்துட்டேன்.
சரிங்க.
ஏழை நான் ரெண்டு நாலு பல்லு கிடாரி ஒன்று வாங்கி கொடுத்தேன். அப்படி மாற்றி கொடுத்துருவோம்.
ம்
அதனால நம்ம நம்ம சொன்னால் மாட்டுக்காரர் ஏற்றுக்குவாங்க.
ஏற்றுக்குவாங்க.
நம்ம பேசுகிற பழக்க வழக்கம் நடந்துக்கிற முறையை பொறுத்து தான்.
ம்
சரி இந்த பையன் மாடு சரியில்லைங்கிறா, சரி நம்ம பையன் அப்படின்னு மாற்றி கொடுப்பாங்க.
ம்
சும்மா அங்கே இங்கே ஒரு ஆளுகிட்ட ஒரு வியாபாரம் பண்ணால் தான் என்றைக்குமே எந்த தொழிலும் ஒரு பண்ண முடியும். சும்மா நினச்ச பக்கம் நம்ம பண்ணிட்டோம்னா அவங்களுக்கு நம்ம மேல நம்பிக்கை இருக்காது, இது பண்ண முடியாது.
ஆமாம். சரி ஓகே. இப்போ அந்த மாதிரி உங்ககிட்ட மாடு வாங்கி நீங்களே ஏமாந்து வாங்கி கொடுத்தாலும் கூட ரிட்டர்ன் கொண்டு வந்தா
நாளைக்கு நானே ஒரு மாடு வாங்கி ஏமாந்தேன், அப்போ நானும் தான் ஒரு மாடு வாங்க, உங்களுக்கே தெரியும். சந்தையில் அறுபத்தையாயிரத்துக்கு ஒரு கிடாரி வாங்கினோம்.
தெரியும் தெரியுங்க. ம்
எல்லாம் பார்த்து எல்லாம் செக் பண்ணி கேரண்டியாக நாலு கிட்ட தான் வாங்கினோம். கடைசியில் பார்த்தா கர்ப்பப்பை இல்லை. சரி மாட்டுக்காரன் கொடுங்க நான் மாற்றி தரேன்னு சொன்னேன். சரி நாலு மேலே நம்பிக்கையில் அந்த கண்ணுக்குட்டி கொடுத்தேன், அவ்வளோதான் சோகா. நான் கொடுத்துட்டு மணி ஓடி போயிட்டேன். அப்போ எனக்கு அறுபத்தையாயிரம் போச்சு. நான் யாரையும் போய் கேட்க முடியும்?
உங்களுக்கு சந்தையில வர்ற வியாபாரியே தான்.
இத்தனைக்கு ப ரெகுலராக விற்கிற ஆள், முகம் தெரிஞ்ச ஆள் தான்.
சரி
நமக்கு கொடுத்த நேரத்துக்கு அவன் தலைமறைவாவான்னு யாருக்கு தெரியும்? இன்னைக்கு வந்து அறுபத்தாயிரம் எனக்கு போச்சு.
சரி.
அந்த ஆளோட மூஞ்சே நான் மறந்துடுவோம் இருக்குது. இன்னும் லைட்டாக நினப்பு இருக்குது. இன்னும் ஒரு ஆறு நாலு மாதம் ஆச்சுன்னு சுத்தமாக மறந்துடுவேன்.
ஆ
ஏன்னா இது யாரும் எனக்கு அறுபத்தையாயிரம் அது லாபமாக நாட்டுமே என் காசு போயிடுச்சு. இதை நான் வே கஸ்டமர்கிட்ட வாங்கி கொடுத்துருந்து சரி கொடுங்க நான் மாற்றி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு மாட்டை அவங்ககிட்ட கொடுத்துட்டு ஒரு வாரம் இருங்க தரேன்னு சொன்னேன். அதாட்டம் ஒரு வாரம் கொடுத்துருந்தா ஒரு நாள் ஓடி இருந்தானா சோழி முடிஞ்சிருக்கு. நீங்கள் நேற்று அறுபத்தாயிரம் கஸ்டமருக்கு பணம் கொடுத்துருக்கணும்.
சரி சரி
ஏதோ அந்த சமயத்தில் ஏதோ கெட்டதுலேயும் ஒரு நல்லதுங்கிறது என் காசு போச்சு, கஸ்டமர் காசு போகாமல் என் காசு போச்சு.
சரி.
அதாட்டம்
அந்த மாதிரி ஃபால்ட் இருந்தாலும் மாத்தி கொடுத்துருவீங்க.
ஆ பண்ணி கொடுத்துடலாம். நம்ம ஃபால்ட் வர்ற வரைக்கும் மேக்ஸிமம் பார்த்து வாங்குறது இல்லை.
சரி, அதுதான் மெயின் வந்து எனக்கு தெரிஞ்ச இங்க சீனாபுரம் சந்தையிலே நிறைய பேர் வந்து கூட கிடாரிக்குன்னு வாங்கி கொடுக்காம பிடிச்ச மாதிரி இல்லைங்கன்னு நிறைய பேர் ரிட்டர்ன் அனுப்பிச்சிருக்கிறீங்க.
அதனால சும்மா வருமானம் வருது. ஆமாம் ஆமாம், சும்மா வந்தோமா அப்படி பண்ணிட்டு போயிட்டா தப்பு இல்லை. சும்மா வந்தோமா இன்னைக்கு இன்னைக்கு வருமானம் இன்னைக்கு நமக்கு வருமானம் இல்லை, ஆனால் ரெண்டு மாடு வாங்கி கொடுத்தா ரெண்டு கமிஷன் கிடைக்கணுங்கெல்லாம் நம்ம வர நான் வரதே சும்மா டைம் பாஸுக்கு வருவேன். பிடிச்சா ஏதாவது கஷ்டம் அது ஃபோன் பண்ணா தான் வா வாங்கி கொடுப்பேன். இல்லைன்னா இல்லை. வந்தேன்னா பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டீ கடையில் கூட போண்டாவும் ஜூஸும் தான் குடிச்சிக்கிட்டு இருப்பேன். ஏன் சும்மா உள்ளுக்கு சுற்றிக்கிட்டெல்லாம் இருக்க மாட்டேன். நம்மளை தேடி வந்தாங்க.
சரி.
வந்தப்போ கூட ஒரு அம்மா வந்தாங்க. நான் நம்ம நல்ல மாட்டேங்கிற அவங்க பட்ஜெட்டுக்குள்ளே கம்மியாக கேட்டாங்க. ஒன்றும் செட் ஆகாது இல்லைம்மா உங்களுக்கு செட் ஆகாது, நீங்கள் அடுத்த வாரம் வாங்கன்னு சாட்டி விட்டேன். இருந்தாலும் அவங்க தனியாக சுற்றிட்டு இருக்கிறாங்க.
ஆ
அவங்க ஏதோ வாங்கிட்டு போய் நல்லதாக வாங்கிட்டாங்கன்னு சந்தோஷம். ஏமாந்தாங்கன்னா அப்புறம் என்ன அந்த பையன் அப்பயே சொன்னா நம்ம தான் ஏமாந்து வாங்கிட்டு வந்துட்டோம். அது அவங்க அவங்க விதி, நம்ம யாரையும் கம்பல் பண்ண மாட்டோம். நம்ம சர்க்கிளில் இது இன்னைக்கு ஆகாதுன்னு சொல்லி தாட்டி விட்டுட்டோம். ரெண்டு கண்ணு கொண்டு தான் பத்து ரூபா பன்னெண்டு ரூபா பட்ஜெட்டில் தான் நாம அதுக்கே நல்ல கண்ணுக்குட்டி இல்லைன்னு சொல்லி தாட்டி விட்டுட்டோம்.
ஆ
அவங்க அதையும் மீறி தொலைவுறாங்க. அதையும் மீறி யாரோ ஒருத்தர் வாங்கி கொடுத்தாங்கன்னு வச்சுங்க, நல்லதாக இருந்தால் நல்லபடி கடவுள் பண்ணிட்டு நல்லா இருக்கட்டும்.
அவ்வளோதான்.
ஏன் கண்ணு சரியில்லை போச்சு, லொடலொடன்னு போச்சு, அதில் ஒன்று வீணாக போச்சுன்னா அப்போ அப்போ அவங்க நினைப்பாங்க, அப்போ அப்பயே அந்த தம்பி சொன்னார் நாம தான் தெரியாமல் வாங்கிட்டு வந்துட்டோமா.
ம்.
அதனால அது
அப்புறம் அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப எந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி மாடுகள் வாங்கி தருவீங்க?
நாம் எந்த ஏரியா இருந்தாலும் வெயில் ஏரியா நம்ம சைடெல்லாம் முக்கால்வாசி வெயில் தான்.
ம்.
மேக்ஸிமம் வெயிலுக்கு தகுந்த வேறு தான் நம்ம வாங்கி கொடுக்குறோம். இங்கே வந்து மெட்ராஸ் கட்டி நம்ம எல்லா ஊருக்கும் வாங்கி கொடுக்குறோம். நம்மளை நம்பி பணம் போடுறவங்களும் போடுறாங்க.
அந்தந்த
பணம் போடுறவங்க எல்லாம் போட்டாங்கன்னா மூணு வாரம் நாலு வாரம் கழிச்சு தான் மாடு கன்று வாங்கி கொடுப்பேன்.
சரிங்க.
நம்ம கண்டிஷனுக்கு இதை ஒத்து வந்தால் தான் பிடிச்சா வாங்கி கொடுப்போம். இல்லை ஒரு மாதம் கூட ஆகும். சம்மதம்னா பணம் போடுங்க, இல்லைன்னா போடாதீங்கன்னு சொல்லிடுவேன். சம்மதப்பட்டு போடுறவங்க போடுவாங்க. ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் ஆனவ பார்த்தா வாங்கி அனுப்பிச்சே விடுவேன். தெளிவாக இருந்தால் தான் வாங்கி அனுப்பிச்சி விடுவோம்.
சரி.
இல்லைன்னா பணம் வேணாலும் இந்த பணத்தை பிடிங்கன்னு சொல்லி அக்கௌண்ட்டில் போட்டு விட்ருவோம். அவ்வளோதான். சில சும்மா பணத்தை போட்டு ஏங்க வாங்குனீங்களா வாங்குனீங்களா நம்மளை நச்ச பண்ணிக்கிட்டு நம்ம ஒரு வேலையில் இருப்போம். இப்போ என்ன கண்ணுக்குட்டி பார்த்தீங்களா வாங்குனீங்களா நச்ச பண்ணக்கூடாது.
ம்.
அப்போ நாம் என்றைக்கோ ஒரு சவுத் சங்கத்தில் ஒரு ஃபோனையும் நான் ஆஃப் பண்ணிட்டு ஒரு ரெண்டு நாள் ரெஸ்ட்டாக இருக்கலாம்னு நினைப்பான். ஐயோ இந்த ஆள் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆகி கிடக்குதுன்னு அவங்க பயந்துக்கிட்டு இருப்பான். பணம் போட்டவங்களுக்கு ஒரு பயம் இருக்கத்தான் செய்யும்.
ஆமா.
நம்ம சும்மா ஒரு ஐம்பதாயிரம் ரூபா போடுறாங்கன்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போனால் நம்ம பொழப்பு எங்கே போகிறோம்? நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள் வியாபாரம் பண்ணல.
சரி சரி.
அதனால நம்ம அப்படி பண்ணுறது இல்லை. நம்ம கண்டிஷன் ஒத்து வந்தால் நம்ம பண்ணி தரோம். இல்லைன்னா நேரில் வந்துரு. முடிஞ்ச அளவுக்கு திடீர்னு ஒரு ஊரில் ஒரு கல்யாணம் ஒரு கெட்ட காரியம் நடந்துருச்சுன்னா நம்ம ஊர் விட்டு ஒரு டக்குன்னு அவசரத்துக்கு போகிறோம்ல, அதான் வரணும். வர செலவு போட்டுக்கிட்டு இருந்தால் என்ன பண்ணுறது?
எதா இருந்தா நேர்ல வந்து பாக்குறதா பெஸ்ட்டுங்கிறீங்க.
எந்த பொருளும் நேரில் வந்து பார்த்துக்கிறது நல்லது.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ம் ஓகே, நன்றிங்க.